நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை யோபு எழுதின சரித்திர புத்தகம் 23ஆம் அதிகாரம் 14வது வார்த்தை. எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அநேக காரியங்கள் நிறைவேறாமல் இருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு நீங்க ஜெபிக்கும் பொழுது சொன்ன காரியங்கள், வேதத்தை வாசிக்கும் பொழுது சொன்ன காரியங்கள், பிரசங்கத்தை கேட்கும் பொழுது சொன்ன காரியங்கள், தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் உங்களோடு இடைப்பட்ட காரியங்கள், இவைகள் எல்லாம் ஆமென் கர்த்தர் உங்களோடு சொன்ன வார்த்தைகள், உங்களை குறிச்சு கர்த்தர் பேசின வார்த்தைகள், இவைகள் பல நேரங்களிலே நிறைவேறுவதற்கு காலம் தாமதித்துக் கொண்டிருக்கலாம் அல்லது நிறைவேறாமல் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு கர்த்தர் என்ன குறித்திருக்கிறாரோ, என்ன காரியங்களை உங்களுக்காக அவர் குறித்திருக்கிறாரோ அதை கர்த்தர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். நிறைய நேரம் நம்ம அவசரப்படுறோம், எனக்கு ஏன் இது நிறைவேற மாட்டேங்குது, இப்படிலாம் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே, இது ஏன் நிறைவேற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் நம்ம கேள்வி கேட்கிறோம். ஆனா சரியான நேரத்துல தேவன் அவைகளை நமக்கு செய்ய போதுமானவர். நம்ம நிறைய நேரம் நம்ம யோசிக்கிற நேரத்துல, நம்ம தேடுற நேரத்துல, நம்ம பார்க்கிற நேரத்துல, நம்ம யோசிக்கிற நேரத்துல அது நடக்காம இருக்கலாம். ஆனா தேவன் அதற்கென்று ஒரு நேரத்தை வைத்திருக்கிறார். அது நிறைவேறாமல் போகாது, நிறைவேறாமல் போகவே போகாது. கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிறதை எந்த ஒரு மனுஷனும் தடுக்க முடியாது, எந்த விதமான மாந்திரிகங்களும் தடுக்க முடியாது, எந்த விதமான அதிகாரங்களும் தடுக்க முடியாது. உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்களையும், உங்களுக்கு வர வேண்டிய ப்ரொமோஷன்ஸையும், உங்களுக்கு வர வேண்டிய உயர்வுகளையும், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பெயர்களையும் எந்த ஒரு மனுஷனும் தடுக்க முடியாது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அதுதான் கர்த்தர் சொல்கிறார். உங்களுக்குன்னு எதை ஆண்டவர் குறித்து வைத்திருக்கிறாரோ, உங்களை குறித்து தேவன் என்ன திட்டம் வைத்திருக்கிறாரோ, உங்களிடத்துல ஆண்டவர் என்ன பேசியிருக்கிறாரோ அதை அவர் அப்படியே நிறைவேற்றுவார். நிறைய நேரம் நமக்கு குறிச்சிக்கிற காரியத்தை குறிச்சு நிறைய தடைகள் வர்றது மாதிரி தெரியும். சில மனிதர்கள் வந்து தடை பண்றது போல தெரியும், சில மனிதர்கள் அதுக்கு விரோதமாக செயல்படுறது போல தெரியும். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், எப்பேற்பட்ட தடைகளை கொண்டு வந்தாலும் செயல்பட்டாலும் உங்களுக்குன்னு கர்த்தர் வச்சிருக்கிறத யாராலும் தடுக்க முடியாது. உங்களுக்குன்னு வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை யாராலும் தடை செய்ய முடியாது. பாருங்க, யோசேப்பை பாருங்க. யோசேப்புடைய கர்த்தர் யோசேப்பை குறித்து வச்சிருந்த தரிசனம் அவனுக்கு எல்லா அரிக்கட்டுகளும் தன்னுடைய சகோதரர்கள் 11 பேரும் தன்னை வணங்க வேண்டும், பெற்றோர்கள் வணங்க வேண்டும். அது தேவன் அவரை குறித்து நிறைவேற்ற வேண்டும் என்று வைத்திருந்த தரிசனம். ஆனால் சகோதரர்கள் என்ன நினைத்தார்கள்? அவனை கொன்று அவனுடைய சொப்பனங்கள் எப்படி நிறைவேறும் என்று பார்ப்போம் என்று சவால் விட்டார்கள். நன்றாக கவனியுங்கள், கர்த்தர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவருடைய சகோதரருடைய கைகளுக்கெல்லாம் கர்த்தர் யோசேப்பை விலக்கி காத்து கொண்டார். யார் யாரெல்லாம் யோசேப்புக்கு விரோதமாக அவனுக்காக குறிக்கப்பட்டதை தடுக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அத்தனை பேருடைய கைகளிலிருந்தும் தேவன் யோசேப்பை காப்பாற்றினார். காரணம் என்ன தெரியுமா? தேவன் சொல்லியிருக்கிறார். தேவன் சொன்னதை அவர் நிச்சயமாய் நிறைவேற்றி ஆக வேண்டும். அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். யாக்கோபை பாருங்கள். யாக்கோபு பெற்றோர்களால நீ எப்பா நீ தூர தேசத்துக்கு போயிரு, உங்க அண்ணன் உன்னை கொல்ல பாக்குறான் அப்படின்னு சொன்ன உடனே தேவன் யாக்கோபோடு கூட பேசுகிறார். நான் இதெல்லாம் உன்னை வச்சு நான் செய்ய போறேன், உனக்கு இப்படிலாம் செய்ய போறேன்னு தரிசனம் கொடுக்கிறார். அவன் ரொம்ப சோர்ந்து போய் அவன் அவங்க மாமனார் வீட்டுல போயிட்டு ரொம்ப நாள் ஆடுகளை மேய்க்கிறான். பல காரியங்களை அவன் அனுபவிக்கிறான். ஆனா கர்த்தர் அவனுக்கு சொன்னதை நிறைவேற்றாமல் விடவே இல்லை. அவனுக்கு குறித்திருக்கிறதை எங்க மாமனார் தடுக்க பார்த்தாரு. நிறைய நேரம் சம்பளத்தை மாத்தினாரு. நிறைய நேரம் ஆடுகளுடைய குட்டிகளுடைய பெருக்கங்களை அவர் தன்னிடத்தமா எடுத்துக்கொண்டாரு. ஆனா கர்த்தர் யாக்கோபுக்குன்னு குறிச்சிருந்தத அவங்க மாமனாரும் தடுக்க முடியல, யாருமே தடுக்க முடியல. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, யோசேப்புடைய வாழ்க்கையிலும் கூட பிறந்த சகோதரர்கள் தடுக்க முடியல. உங்க கூட பிறந்தவங்க தடை செய்யறாங்களா உங்களுக்கு வர வேண்டியதை குறிச்சி? அல்லது உங்க சொந்தக்காரங்க தடை செய்யறாங்களா? உங்க உறவு முறைகள்ல உள்ளவங்க யாராவது தடை செய்யறாங்களா? உங்க கூட வேலை பார்க்கறவங்க தடை செய்யறாங்களா? உங்க கூட படிக்கிறவங்க தடை செய்யறாங்களா? பயப்படாதீங்க. அவர்கள் உங்களுக்குரியதை தடுத்து நிறுத்த முடியவே முடியாது. உங்களுக்குரியதை தேவன் நிறைவேற்றி கொடுக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நம்ம நிறைய நேரம் அவங்க மற்றவங்க செய்யறதை குறிச்சு பயப்படுறோம், அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோன்னு. ஆனா அவர்களுக்குள்ள இருக்கிறவர்களை காட்டிலும் நமக்குள்ள இருக்கிறவர் பெரியவர் என்பதை மறந்து போகிறோம். நம்மை கர்த்தர் என்ன காரியத்தை செய்வேன் என்று சொன்னவரை மறந்து போகிறோம். நமக்கு உத்தரவாதம் கொடுத்தவரை நாம் மறந்து போகிறோம். நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தவரை நாம் மறந்து போகிறோம். எனக்கு கர்த்தர் இதை குறித்து வைத்திருக்கிறார், எனக்கு இதை சொல்லி இருக்கிறார், நிச்சயமா இதை நிறைவேற்றுவார், அதை யாரும் தடை செய்ய முடியாது என்று சொல்லி நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் கர்த்தர் அந்த காரியத்தை ஒன்றையும் தரையில விழாதபடிக்கு அப்படியே நிறைவேற்றுவார். யோபுட வாழ்க்கையில பாருங்களேன், பலவிதமான புயல் காற்று அடிச்சிச்சு. ஆனா யோபு பக்தன் சொல்றாரு, எனக்குன்னு ஆண்டவர் குறிச்சு வச்சிருக்கிறத அது நல்லதோ கெட்டதோ அதை அவர் நிச்சயமாய் செய்து முடிப்பார். அதை யாராலும் தடை செய்ய முடியாது. என் ஆண்டவர் எனக்கு தீமை செய்கிறது போல எனக்கு தெரியலாம், ஆனால் அவர் என்னுடைய வாழ்க்கையிலே நன்மையை மாத்திரமே செய்கிறார் என்று யோபு கர்த்தரை நன்றாக அறிந்து கொண்டு இந்த வார்த்தையை சொல்லுகிறார்.
எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். உங்களுக்கு கர்த்தர் குறித்திருக்கிறது, உங்க பிள்ளைகளுக்கு குறிச்சிருக்கிறத கர்த்தர் நிறைவேற்றுவார். உங்க வேலையை குறித்து அவர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை நிறைவேற்றுவார். உங்க படிப்பை குறித்து கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை நிறைவேற்றுவார். உங்க திருமண வாழ்க்கை குறித்து கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை கட்டாயமாய் நிறைவேற்றுவார். அதை ஒன்றையும் ஆண்டவர் கீழே விழாதபடிக்கு அப்படியே நிறைவேற்றி கொடுப்பார். அதன் மூலமாக நீங்கள் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை அனுபவிப்பீர்கள். நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.